ஜோதி அவர்கள் தென் மாண்பிகு பேரவை தலைவர் அவர்களே என்னுடைய செய்யாறு தொகுதியினுடைய கோரிக்கைகள் செய்யாரில் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் வட்டாட்சியர் அலுவலகம் புதிய கட்டிடம் பேரவை துணைத் தலைவர் வாயிலாக மாண்பு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன் தற்போது செய்யாறு ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்துக்கும் வெம்பாக்கம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திற்கும் புதிய கட்டிடம் கட்டித்தருமாறு மாண்புமிகு ஊராக உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் செய்யாறு தொகுதிக்குட்பட்ட ஏழாச்சேரி கிராமத்தில் இயங்கி வரும் ஆரம்ப சுகாதார நிலையம் மிகவும் பழுதடைந்த கட்டிடத்தில் இயங்கி வருகிறது அதற்கு புதிய கட்டிடம் கட்டித்தருமாறு மாண்புமிகு சுகாதாரத்துறை அவர்களை நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன் செய்யாறு தொகுதிக்குட்பட்ட ஏனாதவாடி அப்துல்லாபுரம் புரிசை ஆகிய கிராமங்களுக்கு ஆரம்ப சுகாதார நிலையத்தை அமைத்து தருமாறு மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் செய்யாறில் இயங்கி வரும் தொழிற்பேட்டையில் தொழிலாளர் நலன் கருதி இஎஸ்ஐ மருத்துவமனை வழங்கிய மாண்புமிகு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் செய்யாறை தலைமையிடமாக கொண்டு புதிய வருவாய் மாவட்டம் அறிவிக்க வேண்டும் என்றும் வெம்பாக்கம் தாலுகா காவல் நிலையம் அமைத்து தருமாறும் அங்கு புதிதாக தீயணைப்பு நிலையம் உருவாக்கி தருமாறு மாண்புமிகு முதல்வர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நெல் உற்பத்தியில் தஞ்சைக்கு அடுத்தபடியாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் செய்யாறு அதிகமான நெல் உற்பத்தி செய்யப்படுகிறது எனவே இங்கு வேளாண்மை பொறியியல் துறை அமைத்து தருமாறு மாண்புமிகு வேளாண்மை துறை அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன் செய்யாறில் இயங்கி வரும் அரசு கலைக்கல்லூரியில் சுமார் எட்டாயிரம் மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர் மாணவிகளின் நலன் கருதி மகளிர் கலைக்கல்லூரி ஏற்படுத்தி தருமாறு மாண்புமிகு உயர்கல்வித்துறை அவர்களை கேட்டுக்கொள்கிறேன் வெம்பாக்கம் வட்டம் வடமணப்பாக்கம் நாயன்தாங்கல் எல்லைகளில் சுமார் நூற்றி ஐம்பது ஏக்கர் அரசு புறம்போக்கு நிலம் உள்ளதால் அங்கு சமூக காடுகளை உருவாக்கி தருமாறு மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அவர்களை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன் பாலாறு மற்றும் செய்யாற்றின் குறுக்கே தடுப்பணைகளை கட்டித்தர வேண்டுமென்று ஏற்கனவே நம்முடைய நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொண்டேன் அதன் அடிப்படையில் இப்பொழுது செய்யாறு ஆற்றின் குறுக்கே ஒரு தடுப்பணை வழங்கியிருக்கிறார் அவருக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் செய்யாறு வீட்டு வசதி வாரியத்தின் மூலமாக ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட வீடுகள் அவை தற்பொழுது பயனற்ற நிலையிலே உள்ளது அவற்றை அகற்றி புதிய வீடுகள் கட்டித்தருமாறு மாண்புமிகு வீட்டுவசதித்துறை மற்றும் நகர்ப்புறத்துறை அமைச்சரவர்களை கேட்டுக்கொள்கிறேன் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் மூலமாக திருவத்திபுரம் நகராட்சி பகுதியில் உள்ள வீடற்ற ஏழை மக்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டித்தருமாறு மாண்புமிகு பேரவை தலைவர் வாயிலாக மாண்புமிகு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புறத்துறை அமைச்சரவர்களை கேட்டுக்கொண்டு பேரறிஞர் அண்ணா சொன்னது போல எதிரிகள் தாக்கி தாக்கி தங்கள் வலுவை இழக்கட்டும் நீங்கள் தாங்கி தாங்கி வலுவை கொள்ளுங்கள் முதல்வரே நீங்கள் சொல்லி அடியுங்கள் இருநூறுக்கு இருநூறு வாழ்க தலைவர் நன்றி வணக்கம் இது